ஆனால் இப்போதைக்கு டி டிஎம்கே தான் இருக்குது, வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்புன்றதை விட எந்த கட்சி ஜெயிச்சா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்குது வருங்காலத்தில்.
டிஎம்கேனா கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி, பாமக கூட்டணி, இப்படி வரும்போது நாம் தமிழர் வந்து அவர் தனியாகவே நின்று இதுக்கும் அவர் எந்த கட்சியுடைய கூட்டணியே கிடையாது. அதை கொஞ்சம் நீங்களாம் படித்தவங்க அதை யோசிக்க வேண்டியது.
உண்மையாக நியாயமாக வரணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வரலாம்.
திரும்ப திரும்ப வேற்று இனத்தவர்களுக்கே தான் ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பீகாரில் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, ஜெகநாதருடைய சாவி தமிழங்கிட்ட போயிடுச்சுன்னு மாற்றி குத்திட்டாங்க.
தி திமுக தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி பரந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா அகதியாக போகிறேன்றாங்க. இதே நிலை நீடிச்சுன்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் மொத்த தமிழ்நாட்டு மக்கள், தமிழக மக்களும் வந்து அகதியாக போகிற நிலைமை தான் வரும்.
நம்ம விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம்.
ஒரு மூன்று கட்சி போட்டிடுறாங்க.
ஆமாம்.
திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி.
ஆமாம்.
இந்த மூன்று கட்சியில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது திமுகவை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆமாம், திமுக.
திமுக தான். இரண்டாவது இடம் எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாவது இடம் நாம் தமிழர் கூட ஓரளவு போட்டியாக வருது. ஆமாம், போட்டியாக வருது.
நாம் தமிழர் போட்டியாக வராங்களா? ம் ம்
ஓட்டுங்க எக்கச்சக்கமாக லாக்ஸ் கணக்கில் வாங்கியிருக்காங்க. ஏது பாமகவை விட நாம் தமிழர் கட்சி சீமானத்து வந்துட்டு இருக்கு. ம் வந்துட்டு இருக்கு.
வந்துட்டுருக்கு ஆ ஆ
எதிர்காலத்தில் அவர் ஒரு பெரிய லீடராக வருவாங்க. அந்த கட்சி பெரிய இதுவாக வரும்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க.
பர்டிகுலர். ஆமாம்.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அடுத்த இடம் வந்து நாம் தமிழர் வராரு. நாம் தமிழர் வருது கட்சி, அந்த கட்சி அதையும் கொஞ்சம் பார்க்கணும். இத்தனைக்கும் அவர் எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது. அதை முக்கியமாக பார்க்கணும்.
ம் ம்
அப்படியே வளர்ந்துட்டே வருது அந்த கட்சி. நாங்கள் மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழருக்கு வந்து நல்லா செல்வாக்கு இருக்குன்னு தான் பேசுகிறாங்க. தமிழ்நாடு பீப்புள்ஸு, பப்ளிக் பீப்புள்ஸு நிறைய பாராட்டு வந்து சீமானுக்கு பாராட்டுறாங்க நாம் தமிழருக்கு.
ம் ம் ம்
டிஎம்கேலாம் கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி, பாமக கூட்டணி, இப்படி வரும்போது நாம் தமிழர் வந்து அவர் தனியாகவே நின்று இதுக்கும் அவர் எந்த கட்சியுடைய கூட்டணியே கிடையாது. அதை கொஞ்சம் நீங்களாம் படித்தவங்க அதை யோசிக்க வேண்டியது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நான் நகர திமுக தலைவர். அது அப்படி நான் சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாதுன்னா இதில் நாங்கள் ஆ சொல்லுங்கள்.
சரிங்க, இன்னொரு விஷயம், இப்போ நகர திமுக தலைவர்ன்றீங்க, இப்படி இருந்தும் நாம் தமிழர் இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட்.
ஆமாம் ஆமாம், தனிப்ப தனிப்பட்ட முறையில் வளருதுன்னா அதை பாராட்ட வேண்டியது தானே. யாருடைய எந்த கட்சியுடைய கூட்டணியும் கிடையாது அவர். இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரியாதுன்னா அவர் எந்த கட்சி கூட கூட்டணி இருந்தால் இது வரைக்கும் அவர் கூட்டணியே கிடையாது. அது வளர்ந்து இப்போ லட்ச கணக்கில் வந்து லட்சக்கணக்கான ஓட்டில் வந்து நாம் தமிழர் வருது. அப்போ என்ன அது? நம்மளாம் படித்தவங்க தான், படிக்காதவங்க இல்லை, எல்லாம் படித்தவங்க தான். படிக்கும்போது நாம் தமிழர் அவர் தனி இப்போ இதுவாகவே அவர் வராரு எல்லா இதுலேயும்.
ம்
எந்த கட்சி கூட்டணியும் கிடையாது. அப்போ பாராட்ட வேண்டியதான். பப்ளிக் பீப்புள்ஸ்ன்ற மாதிரில, ஏன் பொதுமக்கள்ன்ற மாதிரில நாங்களும் பாராட்டணும். திமுக வேறு, அண்ணா திமுக வேறு, புரட்சி பாரதம் வேறு, அது வேறு, விடுதலை சிறுத்தை வேறு, பாமக வேறு. ஆனால் அவர் தனியாக நின்று இந்த அளவுக்கு ஓட்டு லட்சக்கணக்கில் வாங்குறாருன்னா அவரை பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
பாராட்டி ஆகணும் எந்த கட்சியாக இருந்தாலும்.
ஆமாம், சீமான் தமிழ் ஆ நாம் தமிழரை பாராட்ட வேண்டியது.
திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, இந்த மூணு கட்சியில் எந்த கட்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அங்கே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ, எப்பயும் ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வரும். நாம் தமிழர் வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றீங்க.
ஆ ஆமாம் ப்ரோ, வந்தவங்களே தான் வந்துட்டுருக்காங்க.
எதனால்?
புதுசாக வந்தால் ஏதாச்சும் அவங்க பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம்ல, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்ல.
இன்னொரு விஷயம் ம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த தேர்தலில் எடப்பாடி அவர்கள் அதிமுக போட்டியிடலை அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு.
ஆ ஆ
நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அதிமுகன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்கும்ல, அந்த வாக்கு எந்த கட்சிக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது அந்த மீதி ரெண்டு பாமக அந்த நாம் தமிழர் கட்சிக்கு தான் ப்ரோ போகும்.
மீதி ரெண்டு கட்சிக்கு தான் போகும்.
ஆமாம் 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 போகாது, வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ஆனால் திமுக போகாதுங்களா? சரி, நன்றி.
Okay, thanks bro.
என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வரணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு பார்க்கல, ஒரு கொஞ்சம் மாற்று கட்சியாக வரட்டுமே, பிஜேபி கூட்டணியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அதே சமயத்தில் அதிமுகவும் தேமுதிகவும் போட்டியிடலை அப்படின்றதால அந்த ஓட்டு இதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்
அது இருந்தால் நம்ம கற்பனை பூர்த்தியானால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி திமுகவுக்கு நம்ம வந்து அகைன்ஸ்ட் கிடையாது.
இப்போ புது கட்சின்னும் போது இவர்
புதுசாக வரல வரலாமே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் சீமானும் புதுசாக தானே இருக்கார்.
புதுசாக இருக்கார். ஆனால் வந்து வர வரலாம் வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் அது சாத்தியம் ஆகாது. இப்போ இருக்கிற இடத்துல பார்த்தோம்னா அவங்கள கூட ஒப்பிடும்போது பிஜேபிலாம் ஹெவியான ஓட்டு தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது அந்த அந்த இடம் அப்படின்னு சொல்லும்போது அது அவங்களுடைய அதிகமான ஓட்டு பாமக வாங்கியிருக்கு.
இல்லை இல்லை இவங்க கூட்டணியோடு சேர்ந்தே ஒரு
திண்டிவனத்தை சேர்ந்தவர் அவர், அது விக்கிரவாண்டி அப்படின்னும் போது ஏற்கனவே நிறைய ஓட்டு வங்கி வந்து அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. பாமகவுக்கு அதிகமாக ஆகியிருக்கும் போது அதுக்கான வாய்ப்பு அந்த ஏரியாவாக இருக்கிறதுக்காக நான் அதை சொல்கிறேன்.
அந்த இடம்ன்றதுனால. ம்
ஏரியா இருக்கிறதுக்காக நம்ம இது இதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பண்ண. மற்றபடி எதுவும் கட்சி சார்ந்த ஒரு நபர் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட இது வர மாதிரி இருக்கும், அது வந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம், அவ்வளோதான்.
ம் Okay okay, thank you.
நல்லது, நன்றி.
ஆனால் இப்போதைக்கு டி டிஎம்கே தான் இருக்குது, வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
திமுகவுக்கு தான்.
ஆளுங்கட்சினால அவங்களுக்கு தான் இருக்குது.
இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான் வரும்னு சொல்கிறீங்களோ?
ஆமாம், ஆளுங்கட்சி தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு தான் ரூலிங் பார்ட்டி தான் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இரண்டாவது இடம் எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியா, நாம் தமிழர் கட்சியா?
பாட்டாளி மக்கள் கட்சி பிஎம்கே தான் வரும்.
பிஎம்கே தான்.
ஆமாம்
இப்போ அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கு.
ஆமாம்,
இப்போ அதிமுகவோட வாக்கு எந்த கட்சிக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது டிஎம்கேக்கு தான் போகும்.
ஏங்க, நேர் எதிரில் நிற்கிறாங்க, எப்படி அந்த கட்சிக்கு போடுவாங்க?
ஆமாம், இவங்க போடலன்னா ஆப்ஷன் அடுத்த நெக்ஸ்ட் ஆப்ஷன் அவங்களுக்கு தான். நாம் தமிழருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவங்களுக்கு தான்.
ஆமாம், என்னோட இது கருத்து அதுதான்.
சரி, நன்றிங்க.
நன்றிம்மா.
எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்புன்றதை விட எந்த கட்சி ஜெயிச்சா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்குது வருங்காலத்தில்.
ம் ம்.
நாம் தமிழர் ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
நாம் தமிழர். காரணம் வருங்காலத்தில் நல்லா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறதுக்கான காரணம்?
ஒரே காரணம் தாங்க ஐயா. இப்போ பீகாரில் சொன்னாங்க இல்லைங்களா, பீகாரியை வந்து ஒரு தமிழன் வந்து ஆளக்கூடாது அப்படின்னு. அதே காரணம் தான்.
அதே காரணம் தான். ம் ம்.
அப்போ தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்.
ஓ ம் ம். தமிழ் தான் ஆளணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான தேவை என்ன இருக்குது?
பீகாரில் என்ன தேவை இருந்ததோ அதுதாங்க ஐயா.
அதுதான்.
அதுதான்.
ஆ.
அதாவது நாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஒரு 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 ஐந்து வருடமான தான் ஜனரஞ்சக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். காலங்காலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க அது. ஆனால் சாதாரண மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அது ரீச் ஆனது கிடையாது. அஞ்சு வருஷமாக தான் அது தெரியுது அது. அப்படியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப வேற்று இனத்தவர்கிட்டே தான் ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பீகாரில் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாப்புல, ஜெகநாதருடைய சாவி தமிழங்கிட்ட போயிடுச்சுன்னு மாற்றி குத்திட்டாங்கல்ல.
ம் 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 ம்.
அந்த இன உணர்வு நமக்கு வந்தால் தான் நம்ம நாடு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா தமிழன் தான் நம்ம ஆளணும்.
ம் ம் ம்.
நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழன் ஆண்டது தான் வந்து பார்த்திங்கன்னா பொற்காலமாக இருந்தது. மற்றவங்க ஆண்டதெல்லாம் பொற்காலம் நம்ம சொல்லவே முடியாது. நீங்கள் பொற்காலம் எடுத்தால் ராஜராஜ சோழன் தான் நீங்கள் சொல்லி ஆகணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பாண்டியராஜா மன்னர்கள் தான் சொல்லி ஆகணுமே தவிர வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு எந்த ஆட்சியும் நீங்கள் சொல்ல முடியாது இல்லையா?
ம் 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 ம்.
தமிழ் பேசுறதுனாலேயே எல்லோரும் தமிழர்கள் ஆகிட முடியாதுல்ல.
சரி சரி. அதனால் இப்போ நீங்கள் அங்கே விக்கிரவாண்டியில் நாம் தமிழர் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
விக்கிரவாண்டியில் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழர்கள் தான் ஜெயிக்கணும்.
தமிழர்கள் தான் ஜெயிக்கணும் குறிப்பிட்டு சொல்கிறீங்க.
நம்ம தமிழர்கள் தான் ஜெயிக்கணும். இந்த கட்சிக்கு போகணும் அந்த கட்சிக்கு போகணும் நம்மளாக வந்து பார்த்திங்கன்னா ஜனங்கக்கிட்ட கருத்தை திணிக்க வேண்டாம். எனக்கு நல்லது நம்மளை தமிழன் தான் ஆளணும்.
சரி சரிங்க.
அது இப்போதைக்கு தமிழ் தேசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கிட்ட தான் இருக்குது.
மறுபடியும் ம் ம் ம்.
மற்றவங்களாம் பேசுகிறாங்க, ஆனால் திரும்ப திராவிட கட்சிகளோட போய் கூட்டணி போய் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பச்சை தமிழர்னுவாங்க, இனக்காவலர்னுவாங்க. ஆனாலும் அவங்க திரும்ப ஏதாவது ஒரு திராவிடத்தோடய இல்லை தேசியத்தோடு தான் போய் ஒட்டிக்கிட்டு அங்கீகாரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அங்கீகாரத்துக்காக நம்ம போராடுறோம், நம்ம வாழ்வாதாரத்துக்காக நம்ம போராடுறோம்.
ம்.
அதனால் நம்ம வந்து நம்மளும் வந்து திராவிட கட்சி பாரம்பரியத்துலேருந்து வந்தவங்க தான். சரிங்களா? எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு மு ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நம்ம வந்து ஒரு திராவிட கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு போட்டோம். எந்த கட்சின்னு சொல்ல வேண்டாம், திராவிட கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு போட்டோம். திராவிட பாரம்பரிய குடும்பம் தான் நம்மளும். ஆனால் நமக்கு எது சரி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சொல்லும்போது அதை வந்து நம்ம திரும்ப
மறுபடி.
உற்று நோக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்கிறது தான் சரியாக இருக்குது. அப்போ நமக்கானது இதுதான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
இன்றைக்கி பரந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா அகதியாக போகிறேன்றாங்க. இதே நிலை நீடிச்சுன்னா இன்னொரு பத்து வருஷத்துல மொத்த தமிழ்நாட்டு மக்கள் தமிழக மக்களும் வந்து அகதியாக போகிற நிலமை தான் வரும்.
ம் ம் ம்
அது வரக்கூடாதுன்னா தமிழர்கள் ஆளணும்.
தமிழர்கள் ஆளும். சரிங்கய்யா, மிக்க நன்றி.
அதில் முதன்மையாக இருக்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் உறுதியாக இருக்கிறது நாம் தமிழர் தான்.
நாம் தமிழர்.
அதனால் நாம் தமிழர் தான் வந்தால் நல்லாயிருக்கும்.
தி திமுக தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா மற்ற கட்சிலாம் வந்து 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 ஒன்றும் பண்ண மாதிரி இல்லை.
எதனால்
நாம் தமிழர் வந்தால் பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்குது.
அந்த நம்பிக்கை வர்றதுக்கான காரணம் என்ன?
சீமான்.
சீமான்.
சீமான் தான்.
இல்லை, எதனால் அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன்.
நிறையா விஷயம் அவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. யாரும் ரோடு பண்ணுறதுல நிறையா ஊழல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவாங்கன்னு தோணுது சீமானால்.
ஓகே ஓகே, அதனால்.
அதுவும் டிஎம்கே வரும் தான் நினைக்கிறேன். அதான் வரும்.
ம் ம் ஆனால் பர்சனலாக உங்களுக்கு இது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா,
அது தவிர வேறு எது வந்தாலும் நல்லா தானே இருக்கும்.
அதை தவிர வேறு எது வந்தாலும் அந்த வகையில் யாரை சொல்வீங்க? அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள், அப்புறம் சீமான், நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சிண்ணா.
நாம் தமிழர் அவரை சொல்கிறதுக்கான காரணம்?
அவர் கொஞ்சம் நல்லா எல்லாம் பேச்சு திறமை எல்லாம் ஜாஸ்தி நல்லா இருக்குது. எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கு பேச்சு திறமை இருக்குல்ல, அதனால்
ம் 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 என்ன எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க? என்ன?
தைரியமாக எது இருந்தாலும் பேசுவார், எது இருந்தாலும் போராடி வாங்கி கொடுப்பாரு.
ம் ம்
அதுக்கோசம்.
அதை ஏதாவது பண்ண முடியும்னு அவங்க நினைக்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பவர் வேணும் இல்லையா? ஸோ அது இப்போ அவங்கக்கிட்ட இருக்கிறதுனால அவங்க வந்தால் கொஞ்சம் ஏதாவது அந்த ஊர் விக்கிரவாண்டி ஊருக்கு ஏதாவது அவங்களால பண்ண முடியும்.
ம் ம்
ப்ராக்டிக்கலாக பார்த்தா அதுதான் பாசிபிள். உண்மையாக நியாயமாக வரணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வரலாம். அவங்க ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினைக்கிற பட்சத்தில் பண்ணலாம்.
உண்மையா நேர்மையான்னு சொல்லும்போது நாம் தமிழர் சொல்கிறீங்க, என்ன காரணம்?
உண்மையாக நேர்மையான்றது இல்லை, நம்ம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இன்னும் கொடுக்கவே இல்லை இல்லையா? ஸோ கொடுத்து பார்க்கலாம். அந்த பட்சத்தில் நான் சொல்கிறேன், you can give them a chance. அவங்க ஏதாவது முயற்சி பண்ணி நல்லது செய்யலாங்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காமையே நம்ம யாரையுமே சொல்ல முடியாது இல்லையா? அவங்க வந்து ரெசசிவாக இருக்காங்க, அவங்களுக்கு அவ்வளோ பவர் பீப்புள் சப்போர்ட் இல்லை இப்போதைக்கு. ஸோ மேபி அவங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணி அவங்க டாமினண்ட்டாக வந்தால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். Because பாமாக்கு பாமா பாமகவுக்கு ஏற்கனவே நம்ம சான்ஸ் கொடுத்துருக்கோம், அவங்க அந்த அளவுக்கு எதுவும் பண்ணலை. டிஎம்கே வந்து they are doing பண்ணுறாங்க, பட் இன்னும் நிறைய பண்ணணும் பண்ணணும். டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, மக்களுக்கு திருப்பி செஞ்சால் கண்டிப்பாக மக்கள் வந்து சப்போர்ட்டிவாக பாசிட்டிவாக இருப்பாங்க.
சரிங்க. இன்னொரு கே- கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஹ் முக்கிய கட்சியான அதிமுக வந்து நாங்கள் அந்த தேர்தலில் நிற்கலை, இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும்ல, அந்த ஓட்டு எந்த கட்சிக்கு போகும் இந்த மூணு கட்சியில் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவோட ஓட்டு யாருக்கு போகும் அப்படின்னா அது ஸ்ப்ளிட் தாங்க ஆகும். மொத்தமாக இந்த கட்சிக்கு போகும்னு சொல்ல முடியாது. சில பேர் அதிமுகவில் இருக்கவங்க வந்து டிஎம்கேக்கு போடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க மேபி அவங்க பாமகக்கோ இல்லைனா வந்து அடுத்து நம் தமிழருக்கோ போடலாம். சில பேர் போடாமையே புறக்கணிக்கலாம் நீங்கள் சொன்ன மாதிரி. அது மாதிரி ஓட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. பண்ணக்கூடாது. அந்த ஊருக்கு நல்லது நடக்கணுங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்போ அந்த ஓட்டை பதிவு செய்கிறது நல்லது நல்லது.
நல்லது.
அவன் அந்த ஊரில் ஏதாவது நல்லது நடக்கணும்னு யோசிக்கும் போது பதிவு செய்கிறது நல்லது. நீங்கள் அது நெகட்டிவாக கூட ஆப்போசிஷன் பார்ட்டி கூட பதிவு செய்யுங்க, பட் ப்ளீஸ் போல் your votes எதுவாக இருந்தாலும்.